கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலன் பவுல் கலாத்தியா சபைக்கு எழுதின ஒரு நிரூபம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தை அதன் ஆசை ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மாம்சத்தின் கிரியைகள். அப்போ அன்றைக்கு இயேசு கிறிஸ்து அந்த ஒரு வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள் ஆயிருந்ததுனால அவர்களுக்கு இந்த உலகத்தை எப்படி விடணும், மாம்சத்தின் கிரியைகள் என்ன, ஆவிக்குரிய க கனிகள் என்ன அப்படின்னு தெரியாமல் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு உலக பிரகாரமாக மாம்ச இச்சைகளின்படி வாழவும் செய்தார்கள். ஆனால் உயர்த்து உயர்த்தெழுந்தேற்று பரலோகத்தில் போன இயேசுவோடு கூட வாழ வேண்டும் என்றும் ஆசைப்பட்டார்கள். அப்போ அவர்களோடு இயேசு பவுல் சொல்லு சொல்லுகிறார். அதனுடைய ஒரு இரு பத்தொன்பதாவது வசனத்திலே அங்கே மாம்சத்தின் கிரியைகள் என்னவென்று சொல்லப்படுகிறது. வெளியரங்கமாக இருக்கிறன அவைகள் அவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலியானவைகளை. இப்போ இப்படிப்பட்ட ஜடத்துக்குள்ள மாம்சத்துக்குரிய ஒரு கிரியைகள் நம்மளில் இருந்தால் ஒருபோதும் அது பரலோகத்துக்கு போக முடியாது. ஆனால் என்ன கிரியைகள் வேண்டும் என்றால் ஆவியின் கனிகள் நம்ம வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அதனுடைய இருபத்தி ரெண்டாவது வார்த்தை வாசிக்கும் போது ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம், இப்படிப்பட்டதுக்கு விரோதமான பிரமாணம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளை, இப்படிப்பட்ட நற்குணங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போ மாம்ச இச்சைகளும் மாம்சத்துக்குரிய காரியங்களையும் நாம் சிலுவையிலே அறைந்து விட்டு ஆவியின் கனிகளை நாம் எடுத்து ஜீவித்து கொண்டிருக்கும் பொழுது, பெற்று ஜீவித்து கொண்டிருக்கும் பொழுது பரலோக ராஜ்யத்திலே போக முடியும். ஆனால் பரலோக ராஜ்யத்தின் வசனங்களை தெரியும், பரலோகத்துக்கும் போக வேண்டும். ஆனால் இந்த உலக பிரகாரமான இச்சைகளுக்கு நாம் அடிமைப்பட்டிருந்தால் ஒருபோதும் தேவனுடைய ராஜ்யத்திலே நமக்கு பிரவேசிக்க முடியாது. தேவன் அதை நம்ம பொறுக்க மாட்டார். தேவனுடைய பிள்ளைகளை, நாம் இன்றைக்கு நாம் மாம்சத்தின் கிரிய கிரியைகளை நாம் வெளியரங்கமாக இருக்கிற அந்த ஒரு கிரியைகளை நாம் கேட்டோம். வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விபச்சாரம், விரோதங்கள், வைராக்கியங்கள், அப்படிப்பட்ட காரியங்களை நாம் சிலுவையில் அறைந்து கொண்டு அன்பு, சந்தோஷம், நீடிய பொறுமை முதலியவற்றை நாம் ஏற்றுக்கொண்டு நாம் இந்த கனிகளை பிரபித்து கொண்டு ஜீவிக்கும் போது கர்த்தருடைய ராஜ்யத்திலே போக முடியும். ஆனால் அந்த வசனம் சொல்கிற கிறிஸ்துவுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அப்போ கிறிஸ்துவினர்களானால் நாம் நம்முடைய மாம்சத்தின் இச்சைகளையும் மோகங்களையும் சிலுவையில் அறைந்து முன்னேற கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய ராஜ்யத்துக்கு வர வேண்டி நாங்கள் ஒருங்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அறிந்தோ அறியாதே வருகிற ஆண்டவரேப்பா, மாம்சத்தின் கிரியைகள் நாங்கள் அழித்து போடும்படியாய் சிலுவையில் அறைந்து விட்டு ஆவியின் கனிகள் புறப்படுகிறவர்களாக வாழ்ந்து வர எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.